இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டம் இன்று இடம்பெற்றிருந்தது. இலங்கையிலே 14ஆம் திகதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. பாராளுமன்றத்திலே புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்தின் புதிய உறுப்பினர்களோடு இன்றைய முதல் நாள் கூட்டம் இடம்பெற்றிருந்தது. 10வது பாராளுமன்றத்தின் சபாநாயகராக கலாநிதி அசோக சப்புமல் ரன்வெல தெரிவு செய்யப்பட்டிருந்தார். பாராளுமன்றத்தினுடைய பிரதி சபாநாயகராக முகமது ரிஸ்வி சாலி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். 10வது பாராளுமன்றத்தினுடைய குழுக்களின் பிரதி தலைவராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டதோடு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். 225 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இலங்கை பாராளுமன்றத்தில் புதிதாக 159 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை அமைக்கின்றது. தேர்தல் இடம்பெற்று புதிதாக பாராளுமன்றம் கூடியதன் பின்னர் முதல் நாள் கூட்டத்திலே ஜனாதிபதியினுடைய கொள்கை பிரகடன உரை இடம்பெறும். அந்த வகையில் இன்றைய நாளில் சிம்மாசன உரையை ஆற்றியிருந்தார் ஜனாதிபதி anurakumaradisanayake. தனது கொள்கை பிரகடன உரையில் ஜனாதிபதி anurakumaradisanayake முதலில் கூறியது இன ஒற்றுமை, நாட்டிலே இனவாத அரசியலுக்கு இடமளிக்கப் போவதில்லை என உறுதியளித்திருக்கின்றார். இதுவரை காலமும் இன மத மொழிகளால் மக்களை வேறுபடுத்தி அரசியல் செய்த அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்கின்றார். இனவாத அரசியலால் நாட்டிலே ஏற்பட்ட அழிவுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவது இல்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்கள், சிங்களவர்கள் தமது மொழிகளிலே பேசுகின்றார்கள். பௌத்தர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்று தமது வழிபாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் இவர்கள் அனைவருக்குமே தமது இனத்தையும் மதத்தையும் மொழியையும் பேணுகின்ற கடமையையும் பொறுப்பும் இருக்கின்றது. அவர்களுக்கான சுதந்திரமும் உரிமையும் இருக்கின்றது. அவர்கள் அனைவருமே இலங்கையர்கள் என்ற ரீதியிலே இங்கு வாழ வேண்டும் சுதந்திரமாக. இனவாத அரசியலுக்கு நாடு தமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை நீதித்துறை மீது மக்கள் அவநம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். அந்த நீதித்துறை மக்களுக்கான சேவையை வழங்க வேண்டும். மக்கள் நீதித்துறை மீது நம்பிக்கை வைப்பதற்கான செயற்பாடுகள் இடம்பெறும் என குறிப்பிட்டிருக்கின்றார். அதிகளவிலான அரசு சேவையாளர்கள் தமக்கு வாக்களித்து ஆதரவளித்து அரசாங்கத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையிலே அரசு சேவையாளர்களினுடைய சேவை திருப்திகரமற்றதாக காணப்படும் நிலையில் அரசு சேவையாளர்கள் மக்களுக்கான சேவையை திருப்தியுடன் செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையிலே தான் 24 வருடங்களாக நாடாளுமன்றத்திலே அங்கம் வகிப்பதாகவும் தனது அனுபவத்திலே இலங்கையினுடைய பாராளுமன்றம் கீர்த்தியை இழந்திருப்பதாகவும் மக்கள் பாராளுமன்றம் மீது நம்பிக்கையற்றவர்களாக காணப்படுபவர்களாக இருப்பதாகவும் இதற்கு காரணம் மக்கள் தெரிவு செய்த உறுப்பினர்கள் கொள்கைகளை தமது வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் நாடாளுமன்றத்தில் முறைகேடாக நடந்து கொண்ட விடயங்களே ஆகும் என குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி anurakumaradisanayake இலங்கையினுடைய பாராளுமன்றத்துக்கான கௌரவத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பது தமது முதல் கடமை எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு அனைத்து புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டிருப்பதோடு மக்களினுடைய பெரும்பான்மையை பெற்றிருக்கக்கூடிய அரசாங்கம் என்ற ரீதியில் பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பேணுவது, மக்களுக்கான சேவை திருப்திகரமாக இடம்பெறுவது, மக்களுக்கான நீதித்துறை மீதான நம்பிக்கை கட்டியெழுக்கப்பட வேண்டியது, இனவாத அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அனைவரும் இலங்கையர்கள் என்ற ரீதியில் மகிழ்வுடன் வாழ்வதற்கான வாழ்வை உருவாக்குவது, அரசு சேவையாளர்களுக்கான சம்பள உயர்வு உள்ளிட்ட விடயங்கள் மக்களுக்கான சேவை என்பன தமது அரசாங்கத்தில் நிறைவேற்றப்படும் என குறிப்பிட்டிருக்கின்றார்.